வணக்கம். viduthalairajendran. மகளிர் உரிமை திட்டத்தை பெண்களுக்கு போடும் பிச்சை என்று ஆணவத்தோடு கூறினார் kushboo. அவர் தேர்தல் பிரச்சார களத்திலிருந்து இப்போது விலகிக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார். அக்கட்சியினுடைய தலைவர் நட்டாவுக்கு கடிதம் எழுதி தனது உடல்நிலை காரணமாக நான் பிரச்சாரத்தில் பங்கேற்கவில்லை என்று எழுதிவிட்டார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் இவரை பிரச்சாரத்திற்கு அழைக்கவில்லை. பிச்சை என்று கூறியவரை பிரச்சாரத்துக்கு அழைத்தால் மக்கள் தங்களுக்கு எதிராகவே திரும்பி விடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாக இவரை அழைக்கவில்லை. அதன் காரணமாகவே இவர் விலகிக் கொண்டார் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. மற்றொருவர் வெள்ள நிவாரணத்திற்கு வழங்கக்கூடிய உதவி தொகையை பிச்சை என்று கூறினார் nirmalasitharaman. அவரும் இப்போது பிரச்சார களத்தில் காணவில்லை. tamilnadu டில் ஏதோ ஒரு தொகுதியில் அவர் போட்டியிடப் போகிறார் என்றெல்லாம் செய்திகள் வந்தன. ஆனால் இப்போது எங்கே இருக்கிறார் என்பது தெரியவில்லை. அவர் ஆணவ மொழியில் அடிக்கடி tamilnadu டை பற்றி பேசுவது வழக்கமாக ஒன்றாக இருந்தது. நிவாரண வெள்ள நிவாரண நிதி எதுவும் தராத நிலையில் வந்து பார்த்துவிட்டு கையை விரித்து விட்டு போன அவர், tamilnadu டிற்கு தர வேண்டியதை ஏற்கனவே நாங்கள் கொடுத்து விட்டோம், இனிமேல் கேட்பதற்கு தமிழகத்திற்கு உரிமை இல்லை என்று கணக்கு பிள்ளை போல கராராக பேசியவர் தான் tamilnadu மக்களின் உணர்வை அவமதித்தவர் தான் nirmalasitharaman. அவ்வளவு நேர்மைக்கு பெயர் பெற்ற நிர்மலா சீதாராமனுடைய நிதித்துறை அமைச்சகத்தின் கீழ்தான் பாரத ஸ்டேட் வங்கி இருக்கிறது. இந்த தேர்தல் பத்திரத்தில் பாரத ஸ்டேட் வங்கியினுடைய முகத்திரை கிழிந்து தொங்குகிறது. உச்சநீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திரம் பற்றிய விவரங்களை தருமாறு கேட்டபோது, கெடு வைத்த போது அதற்கு மூன்று மாத கெடு கேட்டது பாரத ஸ்டேட் வங்கி. இந்த கெடுவை நிதித்துறை அமைச்சரை கேட்காமல் பாரத ஸ்டேட் வங்கி தெரிவித்திருக்காது. உச்சநீதிமன்றம் தலையில் குட்டி இரண்டு நாள் கெடுவில் விவரங்களை அறிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதற்கு பிறகு இரண்டு நாட்களில் அந்த விவரங்களை கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அதில் கூறப்பட்டுள்ள குறியீட்டு எண்களை மறைத்துவிட்டு அந்த விவரங்களை கொடுத்தார்கள். குறியீட்டு எண் தெரிந்தால்தான் எந்த கம்பெனி எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்தது என்பது தெரிய வரும் என்று மீண்டும் உச்சநீதிமன்றம் பாரத ஸ்டேட் வங்கி தலையில் குட்டியது. உண்மையிலே இது nirmalasitharaman தலையில் குட்டப்பட்ட ஒரு குட்டுதான். பிறகு பாரத ஸ்டேட் வங்கி அந்த குறியீட்டு எண்களோடு விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தது என்பது நாட்டு மக்களுக்கு தெரிந்த செய்திதான். இப்போது அந்த தேர்தல் பத்திரம் பற்றி பல மோசடிகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. திவாலாகும் நிலையில் இருக்கக்கூடிய நாற்பத்தைந்து நிறுவனங்கள், நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனங்கள், அந்த நிறுவனங்கள் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாயை பாஜகவுக்கு தேர்தல் நன்கொடையாக வழங்கி இருக்கின்றன. இந்த திவாலாக போகின்ற போலியான நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனங்கள் எப்படி இந்த நன்கொடையை வழ தர முடிந்தது? பாஜகவிடமிருந்து இதற்கு பதிலாக அவர்களிடம் சலுகைகளை பெற்றார்களா? அல்லது இந்த நிறுவனங்களை மிரட்டி பாஜக வாங்கியதா? அல்லது இந்த நிறுவனங்களை பயன்படுத்தி தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாத பெரும் பண முதலைகள் இந்த நன்கொடையை கொடுத்தார்களா? இது ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி. இரண்டாவது, இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நவம்பர் இரண்டாம் தேதி இதற்கான தீர்ப்பை வழங்குவோம் என்று அறிவித்தது. உச்சநீதிமன்றம் வழக்கை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு தீர்ப்புக்கான தேதியை அறிவித்த அந்த இடைப்பட்ட காலத்திலேயே ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள எண்ணாயிரத்து முன்னூற்றி ஐம்பது பரிசு பத்திரங்களை எஸ்பிஐ பாரத ஸ்டேட் வங்கி அச்சிட்டிருக்கிறது. இதற்கு நிதி அமைச்சகம் அனுமதி கொடுத்திருக்கிறது. ஏன் இந்த வழக்கு தீர்ப்பு வருவதற்குள் இவ்வளவு அவசர அவசரமாக எண்ணாயிரத்து முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு பத்திரங்களை ஏன் இவர்கள் அச்சிட்டார்கள்? இந்த நிர்வாக செலவுக்காக பாரத ஸ்டேட் வங்கி ஒன்றரை கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறது. இவையெல்லாம் ஆர்டிஐ மூலம் பெறப்பட்ட ஒரு தகவல்கள், வழக்கை தொடர்ந்தவரே பெறப்பட்ட தகவல்கள் ஏடுகளிலே வந்திருக்கிறது. மட்டுமின்றி பத்திரத்தை வாங்குகின்றவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி போடப்பட்டது. இந்த ஜிஎஸ்டி வரி மக்களுக்கு போய் சேர வேண்டும், மாநில அரசுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். ஆனால் ஜிஎஸ்டி வரியை வசூலித்துவிட்டு கடைசியில் இந்த ஜிஎஸ்டி வரி வசூலை பாரத ஸ்டேட் வங்கி நிர்வாகமும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று நிதியமைச்சகம் பாரத ஸ்டேட் வங்கியிடமே ஒப்படைத்திருக்கிறது. இதற்கு நிதியமைச்சர் nirmalasitharaman ஒப்புதல் இல்லாமல் இது நடந்திருக்காது. ஆக ஜிஎஸ்டி வரியை ஏன் வாங்கிய வரியை ஏன் வங்கியிடமே திருப்பி நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒப்படைத்தார்கள்? மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த வரியை ஏன் அவர்களுக்கு கொடுக்காமல் தடுத்தார்கள்? இதற்கு என்ன பதில் என்று சொன்னால், வரி விதிப்பு ஏதும் இல்லாமலே தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாத விரும்பாத நிறுவனங்கள் தாராளமாக நன்கொடையை கொடுக்க முடியும் என்று கொள்ளைப்புரல் வாசல் வழியாக இருட்டில் பரிவர்த்தனை செய்வதற்காக இந்த சலுகையை நிதி அமைச்சகம் அறிவித்து இருக்கிறது. இன்னும் இப்படி ஏராளமாக பட்டியலிட்டுக் கொண்டே போக முடியும். இவ்வளவு மோசடிகளுக்கு உடந்தையானதற்கு பிறகு nirmalasitharaman இன்றைக்கு களத்திலிருந்து காணாமல் எங்கோ தலைமறைவாக இருந்து கொண்டு இருக்கிறார். இவர்கள்தான் ஊழல்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை tamilnadu மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.